பிறைய வந்து வானத்துல தேடணும், டவுன்காஜி வாயில தேடக்கூடாது. தமிழகத்துக்குள்ள குளச்சல்ல, கன்னியாகுமரியில, கோயம்புத்தூர்ல பார்த்த பிறைய மறுத்தீங்க. குல்பர்காலையும் மாலைக்காலையும் கடப்பாலையும் பார்க்கிற பிறையை நீ ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் அப்ப மனோ இச்சை தானே. எவன் மனோ இச்சையை தன்னுடைய கடவுளாக ஆக்கி கொண்டானா அவனுடைய நிலைமை என்ன? அப்புறம் அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை நீங்க கையில எடுக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய தூதருடைய அதிகாரத்தை நீங்க கையில எடுத்து விட்டீர்களா? அவர் சொல்றது வேத வாக்கா? அவர் என்ன நபியா? நேற்றைய தினம் பிறை தேட வேண்டிய நாளாக இருந்தது. ரஜப் முடிவுல இருந்தோம். ஷாபானுடைய பிறை வந்து நமக்கு தென்படலை. நேற்று 30ஆக நம்ம பூர்த்தி செஞ்சு நம்ம வந்து இன்னைக்கு 30 ரஜபுடைய 30வது நாள் இருக்கும். ஷாஃபான் 1 இன்று மகரிப்ல இருந்து ஆரம்பமாகின்றது. ஆனா வழக்கம் போல டவுன் காஜி அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு, நேற்று பிறை தென்பட்டு விட்டது அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. பிறை தேடி யாருக்கும் பிறை தெரியல, தமிழகம் முழுவதும் எங்கேயும் பிறை தெரியல. ஆனா இவருக்கு மட்டும் பிறை தெரிஞ்சிருக்கு. எங்க தெரிஞ்சிருக்கு? ஆந்திரா கடப்பால தெரிஞ்சிருக்கு. பிறை ஆந்திரா கடப்பால பிறை பார்த்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி இவர் வந்து நேத்தே ஷாஃபான் ஒண்ணுன்னு அறிவிச்சிட்டார். மனோ இச்சை பிரகாரம் நடக்கக்கூடியவராக இவர் இருக்கிறார். ஆல்ரெடி நம்ம சொல்லிருக்கோம். ஏற்கனவே இவர் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய ராயப்பேட்டையில பிற தெரிஞ்சிச்சு. அவர் இருக்கக்கூடிய பகுதியிலேயே பிற தெரிஞ்சிச்சு. அந்த பகுதி சுன்னத்துல் ஜமாத் சகோதரர்கள் பார்த்துட்டு அவர் வந்து சொல்றாங்க, அந்த பிறையை நம்ம ஏத்துக்கணும், ஏத்துக்கிட்டு நம்ம வந்து அறிவிச்சிட்டோம். ஆனால் இவர் என்ன செஞ்சாரு, இதெல்லாம் நான் ஏத்துக்கிட முடியாதுன்னு சொல்லி 30ஆ பூர்த்தி செஞ்சாரு. நான் வசிக்கக்கூடிய தெருவுல தெரிஞ்ச பிறையே இல்லைன்னு போய் சொன்னாரு. கடப்பால தெரிஞ்ச பிறை இப்போ கூடுமா? இப்ப இதுக்கு முன்னாடி இதே மாதிரியான அட்டூழியங்களையும் அநியாயங்களையும் இவர் செஞ்சாரு. மாலேகான் இங்கே தமிழகம் எங்கும் பிறை தெரியல, மாலேகான்ல பிற பார்த்தாச்சு, மகாராஷ்டிரா மாநிலம் மாலேகான்ல பிற பார்த்தாச்சுன்னு சொன்னாரு. அதே மாதிரி வந்து கர்நாடகா குல்பர்கால பார்த்தாங்க. ஏன்னா தமிழகம் முழுவதும் பிற தெரியல, குல்பர்கால பிறை பார்த்தோம். அப்ப குல்பர்கால பார்த்த பிறை ஏத்துக்கிறேன், மாலேகான் பிறை ஏத்துக்கிறேன், நேத்து கடப்பால பார்த்த பிறை ஏத்துக்கிறேன். ஆனால் போன வருஷம் குளச்சல்ல பார்த்த பிறை ஏத்துக்கிறோமா, கன்னியாகுமரியில பார்த்தா ஏத்துக்கிறோமா? தமிழகம்னு ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கோம், அனைவரும் ஏற்றுக்கொண்ட ஒரு முடிவு. தத்தமது பகுதி என்ற அடிப்படையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் சொன்னாங்க. தூரமா பார்த்த பிறையை ஏற்றுக்கொள்ளக் கூடாது, ஏத்துக்கிறல, அவங்களுடைய பகுதிக்கு வரையறைக்கு உட்பட்ட பகுதியில பார்த்த பிறையை தான் ஏற்றுக்கொண்டார் என்று தெளிவாக hadees இருக்கு. அந்த அடிப்படையில் நம்ம ஒரு எல்லையை வகுத்து வைத்து நாம ஏற்றுக்கொண்டு நபி வழி அடிப்படையில நாம் இபாதத்துகளை செஞ்சா இவர் என்ன செய்யறாரு, கடப்பால பார்த்த பிறையை வச்சு நீ அறிவு பண்ணீங்கன்னா அப்ப எந்த அளவிற்கு மனோ இச்சையை பின்பற்றக்கூடியவராக இருக்கின்றார் தெரியுதா இல்லையா? அப்ப அதனாலதான் சொன்னோம், பிறைய வந்து வானத்துல தேடணும், டவுன்காஜி வாயில தேடக்கூடாது. எங்க பிறை தெரியும் அங்கே பார்த்து தானே முடிவெடுக்க வேண்டும். டவுன் காஜி வாயில போய் பிறைய பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி பார்த்து தெரியும் என்றால் அவர் சொல்றது வேத வாக்கா? அவர் என்ன நபியா?
என்னன்னு கேட்டா அவரை பத்தி உங்களுக்கு தெரியாது, எகிப்துல போய் படிச்சு வந்தவர். நீ எகிப்துலையும் படி உகிப்துலையும் படி எங்கேயும் படிச்சு தொலை, அது மேட்டர் இல்ல. அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் சொன்ன சொல்லை நீ உண்மைப்படுத்துகிறாயா? அப்படி நீ உண்மைப்படுத்தினா நீ முஸ்லீம். அல்லாஹ்வுடைய வேதத்தை ஏற்க மறுத்து அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை ஏற்க மறுத்தால் நீ காபிரு. நீ உன்னுடைய மனோ இச்சை பிரகாரம் நீ செய்யற. தர்கால போய் தான் நிக்கிறாரு, தர்கால போய் கையேந்துறாரு, சமாதியை வணங்கக்கூடியவராக இருக்கிறார். இப்படிதான் நிலவரம் போயிட்டு இருக்கு. அப்ப அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவராக இருந்தால் என்ன செய்யணும்? எது நபி வழி அதைத்தானே பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் என்ன சொல்லி காட்டுகின்றான்? வமா கான லி முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐ யகூன லஹுமுல் ഖைரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் ஒரு விஷயத்தை பற்றி முடிவெடுத்து விட்டால் அதில் சுய அபிப்பிராயம் கொள்ள எந்த ஒரு மூமினான ஆணுக்கோ பெண்ணுக்கோ அருகதை கிடையாது. உனக்கு எப்படி அருகதை வந்துச்சு? அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை நீங்க கையில எடுக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய தூதருடைய அதிகாரத்தை நீங்க கையில எடுத்து விட்டீர்களா? வமை யஅஸில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் லல்ல லலாலம் முபீனா. யார் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மாறு செய்கின்றார்களோ அவர் தூரமான தெளிவான வழிகேட்டில் விழுந்து விட்டார். அல்லாஹ் எச்சரிக்கின்றானே. فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَنْ تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. யார் இந்த தூதருடைய வழிமுறைக்கு மாறு செய்கின்றானோ, இந்த தூதருடைய வழிமுறையை புறக்கணிக்கின்றானோ அவனுக்கு இந்த உலகத்துல கடுமையான சோதனை அவனை பீடித்துக் கொள்வதை விட்டும், மறுமையில் அவனுக்கு கடும் வேதனை அவனை பீடித்துக் கொள்வதை விட்டும் அவன் அஞ்சிக் கொள்ளட்டும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய பயம் கொஞ்சமும் இல்லாம நீங்க நினைச்சதெல்லாம் தமிழகத்துக்குள்ள குளச்சல்ல, கன்னியாகுமரியில, கோயம்புத்தூர்ல பார்த்த பிறைய மறுத்தீங்க. குல்பர்காலையும் மாலைக்காலையும் கடப்பாலையும் பார்க்கிற பிறையை நீ ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் அப்ப மனோ இச்சை தானே. எவன் மனோ இச்சையை தன்னுடைய கடவுளாக ஆக்கி கொண்டானா அவனுடைய நிலைமை என்ன? அப்புறம் ஐத்த மனிதகத இலாஹு ஹவா அப்ப அந்த தக்கூன் அலைஹி வக்கீலா. மனோ இச்சையை தன்னுடைய கடவுளாக ஆக்கி கொண்டவனை நபியை நீ பார்க்கவில்லையா? அவனுக்கு நீ எப்படி பொறுப்பாளனாக ஆக முடியும்? அல்லாஹ் கேட்கின்றான். அப்ப மனோ இச்சையை பின்பற்றி தன்னுடைய இஷ்டப்பிரகாரம் செய்யக்கூடிய இத்தகைய வழிகேடர்களை விட்டும் தமிழக முஸ்லிம்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதே பஞ்சாயத்து ரமலான்ல தொடரும் கண்டிப்பா. ஏன்னா இப்ப முன்னாடி அறிவிச்சுட்டாரு. இப்ப அவங்க ஒரு நாளைக்கு முன்னாடியே பிற வைப்பாங்க. கடப்பால் இல்லாம கட்டப்பான்னு ஏதாவது ஒரு ஊர்ல தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு நாட்டுல தெரிஞ்சிச்சுன்னா உடனே இவர் அறிவிப்பாரு. மக்களும் தலையாட்டி கொண்டு நாம கேட்டோம் என்றால் வழிகேட்டுல கொண்டு போய் தள்ளின பாவம் வந்து நம்மளும் வந்து வழிகேடர்களாக மாறிவிடுவோம். அல்லாஹ் அஞ்சி தமிழக முஸ்லிம்கள் இந்த விஷயத்துல முடிவெடுக்க வேண்டும்.